ஹாய், தீபாவளி வரப்போகுது. எல்லாரும் ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்களே. பட் தீபாவளிக்கு தேவையான முக்கியமான ஐட்டத்தை பர்ச்சேஸ் பண்ண மறந்துருப்பீங்க. அது என்ன அப்படின்னா பட்டாசு தாங்க. பட்டாசு அப்படின்னாலே உங்களுக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடிய ஒரே ஒரு ஊர் எது? சிவகாசி தானே. நான் சொல்ல போகிற இடத்துல பட்டாசை வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் தீபாவளியும் தரமாக இருக்கும், உங்கள் பட்டாசும் தரமாக இருக்கும். இதுக்கு Methagu Crackers கேரண்டி. இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம காசை வேஸ்ட் பண்ணுற மாதிரி வெடிக்காத பட்டாசுலாம் சேல் பண்ணுறது கிடையாது. இவங்க சேல் பண்ணுற பட்டாசு எல்லாமே சிவகாசியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்களோட டைஅப் வச்சு அவங்களோட பட்டாசை இவங்க சேல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு பயப்படவே தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிக்கு பட்டாசை கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் கிடைக்கும். மினிமம் சிக்ஸ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எயிட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே கொடுத்துருக்க நம்பர்லேயும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம், ஆர் வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். மற்ற டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Go and check it out. And மறக்காமல் உங்களுக்கு பிடிச்ச பட்டாசு நேமை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பை.